வணக்கம், நான் சுரேஷ். எங்கேருந்து கதைக்கிறோம் என்றால் பஸ்ஸுக்குள்ளே இருந்து சஸ்வனிலேருந்து வழுக்கிட்டுறோம். என்னென்னா இதில் ஷார்ட் வீடியோ போட்டுட்டு என்னென்ன வாங்கால போவோம் என்னென்ன மாதிரி என்று தெரியலை. போயிட்டு அப்புறம் காட்டுறோம். ஒரு ஆளை சந்திக்கிறதுக்காக போகிறோம். ஒரு ஆள் என்ன யாருன்னு இல்லை. கிருஷ்ணா தம்பியை ஜேமனில் நிற்கிறேன் அறிஞ்ச போல் டிக்கெட் போட்டோம், வழுக்கிட்டோம், போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் மற்ற வீடியோ பார்க்கும்போது அவர் இன்னும் ஒரு மற்ற நாட்டுக்குள் போய் கொண்டிருக்கிறார். நாங்கள் இனி போட்டாச்சு டிக்கெட், அங்கே போயிட்டு ட்ரை பண்ணுவோம். அல்லது 3 நாள் ஜெர்மனில் நின்றுட்டு இல்லைன்னா திரும்பி வருவோம் போட்ட டிக்கெட்டோட. அவருக்கு மெசேஜ் பண்ணி இருக்கிறோம். அவர் இரண்டு வகையான போட்டோம் அனுப்பி தந்துட்டு கால் பண்ணினா இன்னும் எடுக்கலை. ஏப்பல்ல போயிட்டு அங்கே ஜேமன்லேயும் போயிட்டு கால் பண்ணுவோம், அப்படி கிடைக்காட்டி திரும்பி வருவோம். ஆனால் நீங்கள் பார்க்குற நீங்கள் அவரை சில பேர் நம்பரை என்னென்ன அவருக்கு பொதுவாகவே எக்கச்சக்கம் கோல் வரும் சின்ன தம்பிக்கு. அந்த கோல் ஆள் எல்லாரையும் அவர் ஆன்சர் பண்ண முடியாது. ஒரு மாதிரி நிற்கிற என்ன தெரிய நாங்கள் சந்திக்க முடியுமெண்டா சந்திச்சுட்டு வருவோம்ன்றது கிளம்பி வந்தோம். ஆனால் சந்திக்க முடியுமா முடியாதுன்னு தெரியலை. நீங்கள் பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ அவரை ஷேர் பண்ணிவிடுங்கள். அப்படி இல்லை என்றால் அக்னி கவிதா சாக்களுக்கும் தெரிஞ்ச அந்த வீடியோ நீங்கள் இப்போ ஷேர் பண்ணி ஏதோ வந்து அவன் நம்பர் என்னட்டு இல்லை கிருஷ்ணாண்ட இருக்குது. அவர் போட்டு நான் மெசேஜ் பார்க்கல. அப்படி அவ என்றாலும் எடுத்து சொன்ன அந்த இதன்படி கால் பண்ணி அவர் என்னோட தனிப்பட்ட முறையில் கதைச்சால் ஓகே சந்திக்க முடியுமெண்டா சந்திப்போம், இல்லை என்றால் ஒரு 3 நாள் கழிச்சிட்டு ஜெர்மனால திரும்புவோம். டிக்கெட் போட்டாச்சு போயே ஆவோம். வேறு என்ன அங்கே பொருள் இருந்தால் வீடியோ எடுக்க முடியுமெண்டா எடுத்துட்டு போடுவோம். வேறு ஒன்றும் இல்லை. சந்தோஷமாக கிளம்பி இருக்கிறோம். பாப்போம் சந்திக்க முடியுதா முடியலையாண்டு ஜெர்மனுக்குள் இறங்கிட்டு அப்போ ஜெர்மனில் நிற்பருன்னு தான் பார்த்தது. இன்னும் ஒரு நாட்டுக்குள் போயிட்டார். நேற்று வீடியோ இரவு பார்த்த வீடியோ எல்லாத்துக்கும் காட்டினார். இப்போ வேறு எங்கே நிற்கிறாருடைய. சரி, அது கணக்கு கோல் வரும்போது தெரியாது. நீங்கள் பார்த்து உங்களோட சில பேர் கதைக்கக்கூடிய நீங்கள் பார்த்திருந்தால் அவருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவரோட நான் பார்த்துட்டு எந்த ஃபோன் நம்பர் அவர்கிட்ட இருக்கு அடிச்சிருக்கிறோம், மெசேஜ் போட்டிருக்கோம். நாங்கள் இத்தாலியிலிருந்து வந்து ஜெர்மனில் சந்திக்க முடியுமென்னா சந்திப்போம், இல்லை என்றால் 3 நாள் ஜெர்மனால் திரும்பி வருவோம். என்ன ரெண்டு யோசிப்போம். நீங்கள் அதான் பெரிய ஒரு சந்தோஷம். நீங்கள் இதை பார்க்குறீங்க, கவிதாசாக்கள் பார்த்தாலும் சரி, கிருஷ்ணா தம்பி ஒருக்கா பார்த்துட்டு ரெண்டாவது எந்த கோலுக்கு ஆன்சர் பண்ணுவார். பார்க்க முடியுமா இல்லையாண்டா தனிப்பட்ட முறை கதைச்சிட்டு ஜெர்மன் 3 நாள் நின்றுட்டு வருவோம். டிக்கெட் போட்டால் தானே. ஓகே, பாய். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் பண்ணால் சாசியோனியை நோக்கி இருந்து வந்து பொருத்தியாமத்தில் நிற்கிறோம். அதை காட்டிட்டு வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஓகே, பாய். இதாங்க வீடியோ எடுக்க வச்சு சரியான பக்கு இங்கே ஷர்ட் குர்த்தி போடல, அப்படி வெக்கையாக இருந்தால் வச்சலாக இருக்கு. அதான் டிஷர்ட் சின்ன உள்பனியனோட இருக்கிறோம். குறை நினைச்சிட்டேன். அதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. பயங்கர வெக்கையாக இருக்கு.